அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். மாறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை எம்பியிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் அருள் உருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும். சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளி அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. அன்பு உள்ளங்களே வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம், விரைந்து வாரீர் அன்பு உள்ளங்களே. அருட்பெருஞ்சோதி அமுதக்காலத்தில் பாராயணம், அகவல் பாராயணம் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக செய்து கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக, ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக, ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக, இம்பர் தமை இரவாகதியில் ஏற்றுகின்ற இறையே வருக, என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக, கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக, கழைமதி தோய் வழக்கம் சிரித்த வடற்பதியின் வாழ்வே வருக, ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே, ஜோதி கொடியே ஆனந்த சுரூப கொடியே ஜோதியொரு பாதி கொடியே ஜோதி வளப்பாக கொடியே என ஈன்ற ஆதி கொடியே உலகம் கட்டியாளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாமணி மலக்கொடியே அருளுகவே, பொருணற்கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருணக்கொடியே எல்லாம் செய்வல்லார் இடர் சேர் மணிக்கொடியே தருணக்கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே, நீற்றுக் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டுக் கொடியே இறை வளர்ப்பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே எனை ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியேற்கருளுகவே. மாலா கொடியன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கருளுகவே. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கு பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தி எல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதர்ம கொடியே அடியேற்கருளுகவே. மனங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகை பூவடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்து வான் கொடியே கனங்கொள் யோக சித்தி எல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவயோக கொடியே அடியேற்கருளுகவே. புனங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்தனர் கொடியே வலங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்கு விலங்கு மணிமன்றில் குணங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கருளுகவே. பெரிக்கும் சமய குழியில் விழவிரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வல்லற் கொடியே மனக்கொடியை செரித்து பெரியர் உளந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என் தனை மெய்க்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒழிந்து யான் வணைந்து பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிக்கொடியே தேட்டை தனி பேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளுகவே. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவானுபவம் விளங்க தெருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் அருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்த்த சிவ கொழுந்தே அன்பெனும் பிடியுள்ளகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கருத்தமரமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணு உள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்த நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்று அருள் செய்வாய் இரு நிலைத்தவர் இன்புறு திருவருள் எல்வொடும் அன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவானின் குறை கலர்பதம் போற்றி.
பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்ல சத்குருவே முழுதுமானான் என் ஆக்கம வேத முறைகள் எல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழுதுதல் சீரருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. துர்க்குணமாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான் சிற்குண வரைமிசை உதயஞ் செய்ததும சித்திகள் அடிப்பணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தாரெல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார் எற்குண வழித்த என் அருட்பெருஞ்சோதி என் அம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே. நிலந்தெளிந்தது கனமழுங்கின கவன நீடொளி தோன்றிற்று கோடொலிக்கின்ற அலர்ந்தது தாமரையானவம் இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயையால் இரவு புலர்ந்தது தொண்டரோடண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார் இளங்குரு வலித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே. கள்ளாய மனங்களும் கரைய பொன்னொழித்தான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவி நிற்கின்றார் அன்பு விரவி நிற்கின்றார் நல்லார்மை ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சோந்தனர் புண்ணிய நிதியே எல்லாம் செய் வல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. பொன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது ஞான பொறுப்பின் மேற்பொற்கதிர் பொழிந்தது புலவோர் சென்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார் சொத்த சன்மார்க்க சங்கத்தவரெல்லாம் மண்மாலை மாயையால் வந்து சூழ்கின்றார் வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார் என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமை கொள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார் அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தியாடல் செய்பதியே இருமையும் அழித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரைசே பள்ளி எழுந்தருள்வாயே. சினைப்பள்ளி தாமங்கள் கொணர்ந்தனர் அடியார் சிவ சிவ போற்றி என்று வகை கொள்கின்றார் இணைப்பள்ளி உன்னத்தெல்லார முதலிக்கும் நேரம் இந்நேரம் என்றறியார் புகன்றார் முனைப்பள்ளி பயிற்றென்றனை பள்ளி பயிற்று முழுதுமானார் வித்துடன் பழுதெல்லாம் தவிர்த்தே என்னை பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவரெல்லாம் வாய் பிடி புண்டு வந்து நிற்கின்றனன் வாய் திறப்பிப்பான் கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளமுறுகின்றார் பதம் பிடித்தவரெல்லாம் அம்பல பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார் இதம் பிடித்தனை ஆண்ட அருட்பெருஞ்சோதி என் அன்னையே பள்ளி எழுந்தருள்வாயே. மருளொடு மாயை போய் தொலைந்தது மதங்கள் வாய் மூடிக்கொண்டன மலர்ந்தது கமலம் அருளொளி விளங்கியதோ திருச்சபையும் மதங்கரிக்கின்றனர் துளங்கி வீற்றிருக்க தெருளொடு பொருளும் மென்மேல் எனக்களித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்தே இருளறுத்தனையா இருளறுத்தனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே.
அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபையதிலே அமர்ந்தருட் ஜோதி கொண்டடி சிறியோமை பலம் பெறும் இரவாத வாழ்வில்லை திடவே வாழ்த்தி நிற்கின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விலகிய தருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்த மக்கருளுதல் வேண்டும் இத்தருணம் இலங்கு நச்சருணம் என்னருட்பெருஞ்சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. பரசிவம் சின்மயம் பூரணம் சிவயோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமே பரம ஏகாந்த நிலையம் பரமஞான பரம தத்துவ மகத்தத்துவ பரம கைவல்ய நிமலம் பரம தத்துவ நிர்தசய நிற்கலம் பூத பௌத்ரிகாதார நிபுணம் பவபந்த நிக்கிரகம் வினோதம் சகலம் சிற்பரம் பரானந்த ஸ்வரூபம் பரிஷயாதீதம் சுயம் சகோதயம் பரமமுக்த பரமாதமுக்த மௌனம் பரமபோ வேதாந்த ஆகமாந்த திருபாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகச தரிசனம் பகிரங்கம் மந்தரங்கம் பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் பரமலோகாதிக்க நித்ய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷமம் பராபரம் அநாமயம் நிராதரம் அகோஷரம் பரமதந்திரம் விசித்திரம் பராமுத நிராகார விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அக்ஷயம் பரிபவ விமோச்சனம் குணரகிதம் பதித்துவம் பரோபரிணம் பஞ்சகீர்த்தியம் சுத்த கர்த்தத்துவ தர்ப்பதம் சிதம்பர விலாசம் பகர்சுபாவம் புனிதம் மதுலம் மதுலிதம் அம்பரம் பரா நிராலம்பனம் பரவு சாட்சாத்கார நிரவயவம் கற்பனாதீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பகம் பகாதீத விமலம் பரம கருணா பரம் தற்பரம் கண சொற்பதாதீதம் இன்ப வடிவம் பரோட்ச ஞானோதீத அபரோட்ச ஞானானுபவ விலாசம் பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்த பதம் மகாமௌனரூபம் பரமபோதம் போதரகிதம் சகிதம் சம்பவாதீதம் அப்பிரமேயம் பகரநந்தானந்தம் அமலம் குசித்தம் சிற்பதம் சதானந்த சாரம் பிரயாதி கிரகணங்கள் சாங்க சௌபாகிய பகார நிர்விகற்பம் பரசுகாரம்பம் பரம் பிரம்மம் வித்தம் பரானந்த பூரண போகம் பரிமிதாதீதம் பரோதயம் பரகீதம் பரப்பரிணம் பராந்தம் பரமாத்பதம் பரமசேதனம் பசுபாச பாவனம் பரமமோக்ஷம் பரமானுகுணானவாதீதம் சிதாகாச பாஸ்கரம் பரமயோகம் பரிபாக வேதனம் வரோதயானந்த பதபாலனம் பரமயோகம் பரமசாத்தியம் அதிதானந்த போக்கியம் பரிசுதம் பரிவேத்தியம் பரகேவலாத்விதானந்தனுபவ சுத்த பாதக்ர சுத்த பழிதம் பரமசுத்தாந்த விதானந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணானந்தம் பரமசித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம் தரமிகு சர்வசாதிட்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம் சாந்த சர்வாதார சர்வமங்கல சக்திதரன் என்றன விலாச சகுன நிற்குணமுரு சலட்சண விலட்சண தம்மை பலவாக நாடி தம்மை நிகர்மறையெல்லாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரன் அநாதியாதி சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசயவெனும் தொண்டர் இதயமளமேவிய சடாமகுடன் மதன தகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூல பாணி இறைவன் தனி முதலுமாபதி புராந்தகன் பசுபதி சுயம்பு மாதேவன் நமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழுமன்பர் தங்களுக்கருளாண்டவன் தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன் தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தரும் அட்டமூர்த்தியானோன் தலைமை பெருகன நாயகன் குழகன் அலகன் மெய்சாமி நம் தேவதேவன் சம்புவே தண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தானு முக்கண்ணன் உடையான் சதுரன் கடாச உரி போர்வையான் செந்தழல் கல கரத்து ஏந்தி நின்றோம் சர்வ காரணர் கால காலனர் சர்வ சம்பிரான் சர்வேஸ்வரன் தகைக்கொல் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம் தகோ பெரு நிற்பேத நிற்கலம் பூத பராசக்தி வடிவாம் பொற்பதம் தக்க நிற்காடின்ய சம்வேத தாங்கு சிற்சக்தி வடிவாம் பொற்பதம் சாற்றிய இச்சை ஞான கிரியை என்னும் முச்சக்தி வடிவாம் பொற்பதம் தடையில்லா நிற்பிடைய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம் தருவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் ஓர் சக்தி வடிவாம் பொற்பதம் தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி வரை சக்தி தஞ்சக்தியாம் பொற்பதம் சவிகற்ப நேரு விகற்ப அனந்த சக்தி சக்தாம் பொற்பதம் தட நிர்வா விவர்த்த சாமர்த்திய திருவருட்சக்தி உருவாம் பொற்பதம் துவாத சாந்தப்பதம் துவாத சாந்தப்பதம் தருமினை மலர் பூம்பதம் சகலர் விஞ்ஞான கலர் பிரயால கலர் இதய சாட்சியாகிய பூம்பதம் தனிவில்லா அனுபட்ச சம்புபட்சங்களின் சமரசமுறும் பூம்பதம் தருபரம் சூக்குமம் தூளம் இவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம் சராசர அபிரிமித விவித ஆன்ம பகுதி தாங்கும் திருப்பூம்பதம் தண்ட பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்ட தடிக்க அருளும் பூம்பதம் தத்வ தாத்வீக சகசிருஷ்டி திதி சங்கரா சகல கர்த்தத்துவ பூம்பதம் சகசமல இருளகல நின்மல சுயம் பிரகாச குலவனர் பூம்பதம் மரபுறும் மதாதீத வெளி நடுவில் ஆனந்த மானடமிடும் பூம்பதம் மன்னும் வினை ஒப்புமல பரிபாக வாய்க்க மாமாயை மிதிக்கும் பதம் மலிபிறவி மரளியின் அளந்தும் உயிர்த்தமை அருளின் மறு உரு இருக்கும் பதம் வளர் ஓர்த்த வீர தாண்டவ முதல் பஞ்சசக மகிழ்ந்திட இயற்றும் பதம் வல்ல முயல கண் மீதில் ஊன்றிய திருப்பதம் வளர்த்தரு தூக்கும் பதம் வல்வினை எல்லாம் தவிர்த்து அழியாத சுத்து நிலை வாய்த்திட வழங்கும் பதம் வரை மறை துதிக்கும் பதம் மறை சிலம்பொழிற்பதம் மறை பாதுகை செம்பதம் மறை முடிமணிப்பதம் மறைக்கும் எட்டாம் பதம் மறைப்பறி புகைக்கும் பதம் மறையவன் குலங்கொண்ட பதம் அமிர்த கோடியா மறையவன் சிரசூல் பதம் மறையவன் சிரசி காமணி எனும் பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம் மறையவன் செய்ய உலகமாகின்ற அதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம் மறையவன் உள் மறையவன் கனவிலும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம்.
மால் விடை அளந்திடு மலர்பதம் தெய்வ நெடுமால் அருச்சிக்கும் பதம் மால் பரவி நாடோறும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழி இலங்கும் பதம் மால் தேட நின்ற பதம் மோர் அனந்த கோடி மால் தலை அலங்கற்பதம் மான் முடிப்பதம் நெடிய மான் உளப்பதம் அந்த மாலும் அறிவரிதாம் பதம் மால் கொல்லவதாரங்கள் பத்தினும் வழிபட்ட வாய்மை பெற நிற்கும் பதம் மால் உலகம் காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம் வரையறும் உருத்திரர்கள் புகழ் பதம் பல கோடி வய உருத்திரர் சூழ்பதம் வாய்த்திடும் உருத்திரர்கள் இயல் கொழில் முத்தொழில் செய்யும் வன்மை தந்தருளும் பதம் வான இந்திரர் ஆதி என் திசை காவலர்கள் மாதவத்திரனாம் பதம் மதிரவி அதிசூரர் அசுரர் அந்தணர் வானவாசிகள் வழுத்தும் பதம் மணியருகர் கருடர் கந்தர்வர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம் மானிருதர் பைசாசர் கிம்புருடர் ரட்சகர்கள் மதித்து வரமேற்கும் பதம் மன்னுகின்றனார் பூதர் வித்யாதரர் போகர் மற்றையவர் பற்றும் பதம் வன்மை பெருநந்தி முதல் சிவகண தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம் மாதேவி எங்கள் மலைமங்கை என் அம்மை என் மலர் கையால் வருடும் பதம் மரளியை உதைத்தருள் கலர்பதம் அரக்கனை மலை கீழடக்கும் பதம் வஞ்சமுற நெஞ்சு நிடையஞ்சலர விஞ்ச திறன் மஞ்சுர விளங்கும் பதம் வந்தனை செய் புந்தியவர் தம் துயர் நவித்திட உன் மந்தன நவிற்றும் பதம் மாறில் ஒரு மாறனுளம் ஈரில் மகிழ் வீரியிட மாறி நடமாடும் பதம் மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம் இருவரும் பகலடியர் இருமருகினும் ஒருவர் என வைங்கிய சீர்பதம் எம்மந்தர் அரையமது சம்பந்தர் வள்ளல் மொழி என் மனமணக்கும் பதம் ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசை பரிமளிக்கும் பதம் ஏவலார் ஏவலார் புகழ் எமது நாவலார் சூரர் புகழ் இசைத்திடு பாட்டுப்பதம் ஏதவூர் தங்காத வாதவூர் என் கோயில் என் சொல்லணியும் மனப்பதம் எல்லோரும் மணிமாட நல்லூரில் அப்பன் முடி இடை வெங்கி அருளும் என் பதம் எடுமேல் என் தொண்டர் முடிமேல் மறுத்திடவும் இடை வைங்கி ஏறும் பதம் எழில் பறவை இசைக்க அருள் மருகின் அருள் கொண்டு இரா முழுதும் உளவும் பதம் இன் தொண்டர் பசியர கச்சூரில் மனைதோறும் இரக்க நடை கொள்ளும் பதம் இணைப்புறலறிந்து அன்பர் பொதி சோறருந்து முன்னிருந்து பின் நடக்கும் பதம் எரிவிறகு விற்க வளர்கூடல் தெருதோறும் இலங்கிய இரக்க பதம் இருவை கரங்கரையில் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம் எங்கே மெய் அன்பருளர் அங்கே நலந்தர எழுந்தருளும் வன்மை பதம் எவ்வண்ணம் வேண்டினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்தருளும் பதம் என் போன்றவர்க்கு மிக பொன் போன்ற கருணை தந்து இதயத்து இருக்கும் பதம் என்னுயிரை என்ன பதம் என்னுயிர்க்குயிராம் இலங்கு செம்பதும் அப்பதம் என் அறிவெனும் பதம் என் அறிவிக்கறிவாம் இசைந்த செஞ்சலப்பதம் என் அன்பெனும் பதம் என் அன்பிற்கு வித்தாம் இசைந்த கோக்கனப்பதம் என் தவமெனும் பதம் என் மெய்தவ பயனால் இசைந்த செஞ்சலப்பதம் என் இரு கண்மணியாம் பதம் என் கண்மணிகளுக்கு இனிய நல் விருந்தாம் பதம் என் செல்வமாம் பதம் என் மெய் செல்வ உருவாம் எனும் தாமரை பொற்பதம்.
என் பெரிய வாழ்வான பதம் என் கழிப்பாம் இருப்பதம் என் நிதியாம் பதம் என் தந்தை தாயெனும் இணைப்பதம் என் உறவாம் இயற்பதம் என் நட்பாம் பதம் என் குருவெனும் பதம் என் இட்ட தெய்வப் பதம் எனது குல தெய்வப் பதம் என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமாம் பதம் என் எழுமையும் விடா பொற்பதம் என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம் எனக்கு எய்ப்பில் வைப்பாகும் பதம் எல்லாருக்கும் நல்ல பதம் எல்லாம் செய்வல்ல பதம் இணையெல்லாம் துணையாம் பதம் எழுமனம் உடைந்து உடைந்து உருகி நெகிழ்ந்து பத்தர்கட்கு இன்ப அமுதமாகும் பதம் எண்ணூரில் பாலில் நெய்யோடு சர்க்கரை இசைந்தனை இனிக்கும் பதம் ஏற்றமுக்கந்திப்பாக கண்ணல் கற்கண்டு தேனென மதுரிக்கும் பதம் எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமய தேவர் இசை வழக்கிடும் நற்பதம் ஈரில்லா பதம் எல்லாம் தரு திருப்பதம் அழிவில் இன்ப உதவுகின்ற பதமே ஈரில்லா பதம் எல்லாம் தரு திருப்பதம் அழிவில் இன்ப உதவுகின்ற பதமே. அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அரட்பெருஞ்சோதி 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 அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேலாக நின்றோங்கிய அரட்பெருஞ்சோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரம் பொருந்திய அரட்பெருஞ்சோதி ஈனமின்றிக பரத்திரண்டின் மேல் பொருளாய் ஆனலின்றோங்கிய அரட்பெருஞ்சோதி குறைமனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரைசு செய்தோங்கும் அரட்பெருஞ்சோதி ஓக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அரட்பெருஞ்சோதி எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்திய நல்லலை நீக்கிய அரட்பெருஞ்சோதி ஏறா நிலை மிசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அரட்பெருஞ்சோதி ஐயமும் திரிவும் மறுத்தனதுடமிழல் ஐயமும் நீக்கிய அரட்பெருஞ்சோதி ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அரட்பெருஞ்சோதி ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய அரட்பெருஞ்சோதி அவ்வியல் ஆதியோர் ஆறும் தவித்த பேர் அவ்வியல் வலுத்தும் அரட்பெருஞ்சோதி திருநிலை தனி வெளி சிவவெளி எனும் ஓர் அருள் வெளிபதி வளர் அரட்பெருஞ்சோதி சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளியெனும் அத்தகை சிற்சபை அரட்பெருஞ்சோதி சுத்த மெஞ்ஞான சுகதய வெளியெனும் அத்து விதற்சபை அரட்பெருஞ்சோதி தூய கலாந்த சுகத்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அரட்பெருஞ்சோதி ஞான யோகாந்த நடுத்திருவெளியெனும் ஆணியல் சிற்சபை அரட்பெருஞ்சோதி விமல போதாந்த மாமை பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அரட்பெருஞ்சோதி பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பல தரட்பெருஞ்சோதி சுத்த வேதாந்த துரியமில் வெளியெனும் அத்தகு சிற்சபை அரட்பெருஞ்சோதி சுத்த சித்தாந்த சுக பெருவெளியெனும் அத்தனி சிற்சபை அரட்பெருஞ்சோதி தகர மெஞ்ஞான தனிப்பெற வெளியெனும் அகர நிலைப்பதி அரட்பெருஞ்சோதி தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்தரட்பெருஞ்சோதி சச்சிதானந்த தனிப்பெற வெளியெனும் அச்சியில் அம்பலத்தரட்பெருஞ்சோதி சாகா கலைநிலை தளத்திடு வெளியெனும் ஆகாயத்துளிர் அரட்பெருஞ்சோதி காரணம் காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அரட்பெருஞ்சோதி ஏகமநேகம் என பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அரட்பெருஞ்சோதி வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அரட்பெருஞ்சோதி என்றாதிய சுடர்க்கியல் நிலையது என்றாம் திருச்சபை அரட்பெருஞ்சோதி சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாம் அமையும் திருச்சபை அரட்பெருஞ்சோதி முச்சுடர்களும் ஒளி முயங்குரலை தருளச்சுடராம் சபை அரட்பெருஞ்சோதி துரியம் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பல தரட்பெருஞ்சோதி எவ்வகை சுகங்களும் இனிதுராளி தருள் அவ்வகை சிற்சபை அரட்பெருஞ்சோதி இயற்கை உண்மைதாம் இயற்கை இன்பம்மாம் அயற்பில சிற்சபை அருட்பெருஞ்சோதி சாக்கிர அதீத தனி வெளியாம் நிறைவாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளி எனும் மட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி நவந்தவர் நிலைகளும் நன்னுமோர் நிலையாய் அவந்தவர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி சேகரமாம் பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி மனதிகட்கரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி ஓதி நின்றுணர்ந்துணர்ந்துணர்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி கற்பம் பழபழ கழியினும் அழியுற அற்புதம் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி எனைத்தும் துன்புல இயலெளி தென்னிய அனைத்தும் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி பாணி பிழகாய் பரவினோர் கருள் புரி ஆணி பொன்னம்பலத் அருட்பெருஞ்சோதி எம்பலம் என தொழுதேத்தினோர் கருள் புரி அம்பலத்தாடல் செய்ய அருட்பெருஞ்சோதி தம்பர ஞான சிதம்பரம் எனும் ஓர் அம்பர தோங்கிய அருட்பெருஞ்சோதி எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்சோதி.